பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபஅ தாபியன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். قال الله سبحانه وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فألقى عصاه فإذا هي ثعبان مبين ونزع يده فإذا هي بيضاء للناظرين. صدق الله العلي العظيم. அப்போது அவர், அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தமது கைத்தடியை கீழே போட்டார். உடனே அது நிஜப்பாம்பாக மாறியது. மேலும் அவர் தமது கையை வெளியே எடுத்தார். அப்போது அது பார்ப்பவர்களுக்கு வெண்மையாக தென்பட்டது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஃபிரௌனை பார்த்த உடனே ஃபிரௌனு கேட்டான், உங்கள் ரப்பு யாரு கேட்கும்போது அல்லாஹ் தான் என்று சொன்னார்கள். அதற்கடுத்து நான் நபியா இருக்கிறேன் என்று சொன்னார்கள். இதே சொல்லி கொண்டிருந்தால் உன்னை சிறைப்பிடிப்பேன் என்று ஃபிரௌன் சொன்னான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, தெளிவான சான்றை நான் கொண்டு வந்தாலும் என்னை நீ மறுப்பியான்னு கேட்டாங்க. அப்படின்னா தெளிவான சான்றை காட்டு என்று சொன்னான் ஃபிரௌன். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஃபஅல்கா அசாஹு ஃபைதாகிய சோபான் முபீன், தன்னுடைய கைத்தறியை கீழே போட்டாங்க. கைத்தறி தான், ஒரு குச்சி தான், அந்த குச்சியை கீழே போட்டாங்க. அது கீழே போடும்போது அது பாம்பாக மாறியது. அதே நேரத்தில் அவங்க என்ன செய்வாங்க, கையை உள்ளங்கையை, அந்த வலது கையை அவங்க இடது அக்குள் இருக்கா இல்லைங்களா, அந்த இடது அக்குள்ள விட்டு அப்படி எடுத்தாங்கன்னா பிரகாசமாக மாறும். இருட்டாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல அப்படியே வெண்மையாக மாறிவிடும். எல்லாம் தெளிவாக தெரியும். இருட்டாக இருக்கும், ஆனால் அவங்க கையை உள்ளே விட்டு வெளியே எடுத்தாங்கன்னா அது வெளிச்சமாக இருக்கும். அந்த இடம் லைட்டு போட தேவையில்லை, அந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்கும். அப்போ இவங்க சொன்னாங்க, இதை விட என்ன அத்தாட்சி உனக்கு என்ன வேணும், இதை விட அத்தாட்சி என்ன வேணும்? ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு இடத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னாங்கன்னா, அல்லாட்ட கேட்பாங்க, யாரெல்லாம் எனக்கு பயமா இருக்கு, கைத்தறியை கீழே போடுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே சூரத்தில் மரியம்ல பார்த்தோம், 2-3 சூறாக்கு முன்னாடி மரியம் சூறா பார்க்கும்போது இந்த விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம். கைத்தறியை கீழே போடுன்னு அல்லாஹ்ல சொன்னான்.
ஏற்கனவே தூர்சினா மலையில வச்சு அல்லாஹ் சொன்ன கைத்தடி கீழே போடு, போட்டாங்க, பாம்பா மாறிச்சு. பாம்பா மாறினோன்னா அதை எடு அப்படின்னா எடுக்க பயந்தாங்க. எடுங்க, ஒண்ணும் இல்லை எடுங்கன்னு எடுத்தாங்க. அது மறுபடியும் கைத்தடியா மாறிடுச்சு. ரெண்டாவது அல்லாஹ் சொன்னா கைத்தடியை கீழே போடுங்க, ஃபிரௌனுக்கு முன்னாடி கைத்தடியை கீழே போடுங்க அப்படின்னு உடனே பயந்தாங்க. கைத்தடியை கீழே போட்டா என்ன மாறும்? பாம்பா மாறும் ஏற்கனவே தெரிஞ்சிருச்சு இல்ல. கைத்தடியை கீழே போட்டா பாம்பா மாறும் ஏற்கனவே தூர்சினா மலையில வச்சு அல்லாஹ் பயிற்சி கொடுத்துட்டான். மறுபடியும் பயங்கர தேவையில்லை. ரெண்டாவது பயம் தேவையில்லை. இல்ல கீழே போட்டா போட்டுருவாண்டியது போட்டுற வேண்டியது. அவங்க பயந்தாங்க. ஏன் பயந்தாங்கன்னா, யா அல்லாஹ், நான் திரும்ப மறுபடியும் அந்த கைத்தறி கீழே போட்டோம்னா என்னை மறுபடியும் மறுப்பார்கள், என்னைய மறுபடி மறுப்பார்கள். மறுத்தார்கள் என்று சொன்னா அத்தாட்சியை பார்த்து விட்டு மறுத்தார்கள் சொன்னா அவர்களுக்கு வேதனை ஜாஸ்தி. அதனால அவங்க பயந்தாங்க. கைத்தறி கீழே போட்டு ரெண்டாவது சொல்லும் போது பயந்தாங்க. காரணம், எல்லாம் என்னை மறுத்துட்டாங்கன்னா எல்லாரும் நரகவாதியா மாறிடுவாங்க, அதுல நம்ம மூலமா நரகவாதியா போறதுக்கு நான் விரும்பல, அதுக்கு மாதிரி பயந்தாங்க. அல்லாஹ் தஆலா சொன்னா போடுங்க அப்படின்னு சொன்னா போட்டாங்க. இப்ப நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கிற ஒரு அத்தாட்சி என்னன்னா, இது போல அதிசயம், யார் நிகழ்த்த முடியாத அதிசயம். கைத்தடியை கீழப்பட்ட பாம்பாக மாறுது, கையை உள்ள விட்டு வெளியே எடுத்தா அது ஒரு பிரகாசமான ஒளியாக மாறுகிறது. இதுவெல்லாம் அல்லாஹ் கொடுத்த அற்புதங்கள். நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நபிமார்களுக்கு ஒவ்வொரு அற்புதத்தை கொடுப்பான். அந்த அற்புதத்தை யார் நிகழ்த்தி காட்டிட முடியாது. சந்திரன் இரண்டாக பிளக்க வைத்தார்கள் ரசூலுல்லாஹ். தன்னுடைய கையை கொண்டு அவர்கள் இப்படி சொன்னார்கள், ரெண்டாக பிளந்து போனது. கண்கட்டி வித்தை அல்ல. கண்கட்டி வித்தைனா அந்த இடத்துல மட்டும்தான் இருக்கும். கண்கட்டி வித்தையா இருந்தா அது அந்த இடத்துல இருக்கும், வேற இடத்துங்களுக்கு தெரியாது. சந்திரன் ரெண்டாக பிளந்து அது ரெண்டாக பிரிந்தது. இங்க இருக்க கேரளால ஆட்சி செய்து கொண்டு சேரமான் பெருமான் பார்க்கிறான், ரெண்டாக பிளந்து போதா? இது என்ன, எதனால இப்படி ரெண்டா பிளக்குது? சந்திர முழு நிலவு அப்படி ரெண்டா பிளக்குதுன்னு சொல்லி அங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சவுதியில மக்காவில பிளந்து காட்டியதை இந்தியாவில் இருக்கிற கேரளாவில் ஆண்டு கொண்டிருந்த சேரமான் பெருமான் பார்த்துவிட்டு அங்கு இருக்கின்ற தன்னுடைய குறிகாரர்களிடம் கேட்கிறார், என்ன நிகழ்ச்சி நடந்திருக்கு சொல்லுங்க சொன்னோன்னு அவங்க சந்திர கணக்கு சூரிய கணக்கு எல்லாத்தையும் போட்டு பார்த்துட்டு சொன்னாங்க, மக்காவில் ஏதோ ஒரு மனிதர் இருந்தார், அவர்தான் இந்த காரியத்தை செய்து காட்டியிருக்கிறார். உடனே மக்காவுக்கு புறப்பட்டு போறாரு. சேரமான் போறான், மதினாவுக்கு போறாங்க, மக்காவுக்கு போறாங்க. மக்காவுக்கு போயிட்டு கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து விட்டு ஈமான் கொண்டு அங்கிருந்து அவர் முதல் சஹாபியாக, இந்தியாவில் முதல் சஹாபி அவர்தான்.
ரசூலை பார்த்து விட்டு ஈமான் கொண்டு விட்டு திரும்பி வருகிற வழியில மரணத்தை தழுவுகிறார். அவர் பேர்ல கட்டப்பட்ட பள்ளிவாசல் சேரமான் மஸ்ஜித் சேரமான் பெருமாள் பள்ளிவாசல் இன்னும் இருக்குது கேரளால. முதல் ஆலயம் இந்தியாவில முதல் பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசல். 1400 வருஷத்துக்கு மேல அந்த பள்ளிவாசல் இருக்கிறது. அப்போ நமக்கு நோக்கம் என்னன்னு சொன்னா, ஒரு கண்கட்டி வித்தையாக இருந்தால் அது யாருனால் நிகழ்த்தி விட்டு போகலாம், அது யாருனால் நிகழ்த்த முடியும். ஆனால் ஒரு அற்புதம் அது நபிமார்களை தாண்டி வேற யாராலும் செய்ய முடியாது. ஒரு இடத்துல நடக்கிற கண்கட்டி விட்டு அந்த இடத்துல தான் இருக்க தவிர இன்னொரு இடத்துல இருக்க வாய்ப்பு கிடையாது. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிகழ்த்திய அற்புதம் அது உலகம் முழுவதும் எல்லா மக்களுக்கும் தெரிந்து ஹிதாயத்து பெற்றது. ஒரு டம்ளர் பால் எத்தனை தண்ணி எத்தனை குடிக்கலாம்? ஒரு டம்ளர் பாலை எத்தனை பேர் குடிக்கலாம்? கொஞ்சம் கொஞ்சம் போனால் 2 பேரும் குடிக்கலாம், அப்படித்தானே? 2 பேர் குடிச்சு ஓரளவு அரை வயிறு நிறைஞ்சிக்கலாம், அப்படிதான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு டம்ளர் பால் தான். சஹாபி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர் பசியோடு இருக்கிறாங்க, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு பசியோடு இருக்காங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பசியோடு இருக்கிறாங்க. திண்ணை தோழர்கள் ஏறத்தாழ 200க்கு மேற்பட்ட சஹாபிகள் திண்ணை தோழர்கள் பசியோடு இருக்கிறாங்க. கொலை பசி. அந்த பசியினோட ஆரம்பத்தை பத்தி வரும் அந்த ஹதீஸ்ல சொல்லப்படுது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தரையில உருண்டு அழுகுறாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அந்த ஹதீஸ் அறிவிக்கூடிய அவங்க தான். பசியினால சாப்பிட வழி இல்ல, பசியினால அப்படியே தம் மதீனாவுல மஸ்ஜித் நபியுடைய தரையில படுத்துக்கிட்டு யாராவது உணவு தாங்கன்னு கேட்கறாங்க. யாரும் கேட்க மாட்டாங்க. அப்படி அந்த சஹாபில கேட்க மாட்டாங்க. தங்களுக்கு தேவை இருந்தாலும் அதை என்ன செய்ய மறைத்துக் கொள்வார்கள் சஹாபிகள். அப்ப தேவையை கேட்கிற அளவுக்கு அங்க வந்திருக்குன்னு சொன்னா நிர்பந்தம், வேற வழி இல்லை, சாப்பிட்டு உயிர் வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதனால அந்த சஹாபி தரையில படுத்துக்கிட்டு முதல்ல யாரு போறாங்க? அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க போறாங்க. அவங்க காலை பிடிச்சி கேட்டு அழுகுறாங்க, எனக்கு சாப்பாடு தான் தாங்களா, பசியா இருக்கு, சாப்பாடு தாங்களும் கேட்கிறாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்ன, நானே பள்ளிவாசலுக்கு வந்த காரணம் அதான்ப்பா, வீட்டுல ஒண்ணுமே இல்லை, நானே பள்ளிவாசலுக்கு வந்த காரணம் அதுதான். ரெண்டாவது ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அவங்க காலை பிடிச்சி அழுகுறாங்க, நானும் வெளியே வந்தது பள்ளிவாசலுக்கு வந்து சாப்பாடு கண்டிதான், வீட்டுல ஒண்ணுமே இல்லை, பள்ளிவாசலுக்கு வந்து ஏதாவது கிடைக்குன்னு சொல்லி தான் நானும் வந்தேன் அப்படின்னாங்க. அப்ப சஹாபிகள்லாம் இதுல இருந்து ஒரு செய்தி நமக்கு ஒண்ணு விளங்குது, தேவை இருந்தால் உடனே பள்ளிவாசலுக்கு வருவாங்க, மத்தவங்க வீட்டு வாசலுக்கு போக மாட்டாங்க. தேவை இருந்தா பள்ளிவாசல் அல்லாஹ்வுடைய வீட்டு வாசலுக்கு வருவாங்களே தவிர மத்தவங்க வீட்டு வாசலுக்கு போக மாட்டாங்க. கதவை தட்டிட்டு எனக்கு இவ்வளவு தேவை இருக்கு, இதை கொடுத்து உதவுங்களா, நான் நாளைக்கு தரேன், நாளை கழிச்சு தரேன், அந்த பேச்சு பேச மாட்டாங்க சஹாபிகள். அவங்களுக்கு தேவைன்னு சொன்னா பள்ளி வாசலுக்கு வருவார்கள், அல்லாஹ்வுடைய வீட்டு வாசலுக்கு வருவார்கள், அல்லாஹ்வுடைய வீட்டு வாசலுக்கு கதவை தட்டுவார்கள், அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு திறப்பான். அப்படித்தான் சஹாபிகள் நேரடியாக கேட்டு வாங்கி கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படை தான் 3 சஹாபிகளும் வயிற்று பசியோட இருக்கா, ஒண்ணுமே இல்லை.
ஒண்ணுமே இல்லை. அதுக்கடுத்து அபூபக்கர் ஹஸரத்து முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. அவங்க காலை பிடிச்சிட்டு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், வயிற்று பசியா இருக்கு யா ரசூலல்லாஹ், முடியலை யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நானும் அதனால தான் வந்தேன், என் வீட்லயே ஒன்றும் இல்லை, என் வீட்லயே ஒன்றும் இல்லை, நானும் அதனால தான் வந்தேன் பள்ளி வாசலுக்கு. சரி வா போவோம், எங்கேயா யார் வீட்லயா இருக்கான்னு பார்ப்போம். முதல்ல தான் வீட்டுக்கு தான் போனாங்க ரசூலுல்லாஹ். தான் வீட்டுக்கு தான் முதல்ல போறாங்க. வீட்டில் ஏதாவது இருக்காப்பா, ஏதா இருக்கா? அன்னை ஆயிஷா அம்மையார் எல்லாத்துல சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இப்பந்தான் ஒரு வீட்டுல இருந்து நமக்கு பால் கொடுத்துட்டு போறாங்க, பாருங்களேன் எந்த அளவுக்கு அல்லாஹ்ல உதவி செய்யறான்ட்டு. அல்லாவோட வீட்டு வாசல கதவு தட்டினா நம்ம வீட்டு வாசல்ல கதவு தட்டுவாங்க மலக்குமார்கள், ரஹ்மத்துடைய மலக்குமார்கள். ஒரு அடியான் அல்லாவோட வீட்டு வாசல்ல கதவு தட்டி கேட்டா, யா அல்லாஹ் எனக்கு தான் கேட்டா, நம்ம வீட்டு கதவை தட்டி கொடுத்துட்டு போவான் அல்லாஹ். யா ரசூலல்லாஹ், இப்பதான் ஒரு வீட்டுல இருந்து ஒரு டம்ளர் பால் வந்துச்சு. ஒரு டம்ளர் பாலா? அபூ ஹுரைரா ஒரு டம்ளர் பால் யாருக்கு பத்தும்? இங்கே 4 பேர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, 4 பேர் இருக்கிறாங்க, ஒரு டம்ளர் பால் எப்படி பத்தும் அவங்க கேட்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அபூ ஹுரைரா அவங்கள திண்ணை தோழர் எல்லாத்தையும் கூப்பிட்டு வாங்கன்ட்டு. இங்க 4 பேருக்கு நான் செஞ்ச மனசுல பாட அந்த கணக்கு போட்டுக்கிட்டு இருக்க, நீங்க எல்லாத்தையும் கூட்டு வர சொல்றீங்களா யார் ரசூலல்லாஹ்? எல்லாத்தையும் கூட்டு வர சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹ். எல்லாத்தையும் கூட்டு வந்தாங்க. கண்மணி முத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலை தங்களுடைய பரக்கத்து பொருந்திய கையில வாங்கி முதல்ல அபூபக்கர் அவங்களை குடிக்க சொல்றாங்க, குடிக்கிறாங்க. உமர் லாத்துல குடிக்க சொல்றாங்க, பசுல இருக்காங்க தானே, உமர் லாத்துல குடிக்க சொல்றாங்க, குடிக்கிறாங்க. எல்லாரும் குடிச்சு கடைசியில சுருண்டு விழுந்து கிடந்தாங்க தெரியுங்களா? யாருங்க? அபூ ஹுரைரா லாத்துல வீட்டு வாசல், பள்ளி வாசல்ல சுருண்டு கிடந்தாங்கல்ல பசியில, அவங்கள குடிக்க வைக்கிறாங்க. 200 பேர் அவங்கள குடிக்கிறாங்க, 200 பேர் அவங்க குடிக்கிறாங்க. அவங்க குடிச்ச உடனே இன்னொரு மடக்கு குடிங்க அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். இன்னொரு மடக்கு குடிங்க அப்படிங்கிறாங்களா, குடிச்சாங்களா. இன்னொரு மடக்கு குடிங்க அப்படிங்கிறாங்களாம், இன்னொரு மடக்கு குடிச்சாங்களாம், இன்னும் குடிங்க அப்படிங்கிறாங்களாம். யார் ரசூலல்லாஹ், அல்லாஹ் மீது ஆணையாக சொல்லி, இதுக்கு பிறகு ஒரு மிடர் கூட என்னால குடிக்க முடியாது, வயிறு நிரம்பி விட்டேன். அந்த பால் எடுத்து அப்படி ரசூலுல்லாஹ்ட்ட கொடுக்காங்க, அந்த பால் அப்படி இருக்கு. நினைச்சு பாருங்க, ஒரு டம்ளர் பாலை 200 பேருக்கு மேல குடிச்சு அந்த பால் அப்படி இருக்குன்னு சொன்னா அல்லாஹ் பரக்கத்து. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அற்புதங்கள் இதெல்லாம் அல்லாஹ் தஆலா நபிமார்களுக்கு, சில நபிமார்களுக்கு கொடுக்கிற அற்புதங்கள். அந்த அற்புதத்தை காட்டி தீனுல் இஸ்லாத்துக்கு கொண்டு வரார்கள். அந்த அடிப்படையில் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், தெளிவான அத்தாட்சியில வந்த பிறகும் என்னை நீ மறுப்பியா?
நான் தெளிவான அத்தாட்சியை கொண்டு வந்த பிறகும் என்ன நீ மறுப்பியா? அப்படின்னு அத்தாட்சி இருந்தா காட்டு என்று சொன்னான். காட்டு என்று சொன்னான் ஃபிரௌன். ஹஜரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தங்களுடைய கைத்தடியை கீழே போட்டார்கள். கைத்தடி தான் மட்டையாக இருந்த மரக்கட்டையாக இருந்த அந்த கைத்தடியை கீழே போட்டார்கள். அது பாம்பாக மாறியது. ஏற்கனவே சூனியக்காரங்க என்ன செஞ்சாங்க? அவங்க கையில் உள்ள தடியெல்லாம் போட்டாங்க. கையில் உள்ள தடியெல்லாம் போட்டாங்க. அது ஒரு பாம்பா மாறுச்சு. அது பாம்பா மாறி உட்கார்ந்து நெளிஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்ப இவங்க ஒரு கைத்தடியை போட்ட உடனே அது பெரிய பாம்பாக மாறியது. என்ன வித்தியாசம்? கைத்தடியாகப்பட்ட சூனியக்காரர் போட்ட பாம்பு கண்களுக்கு வேணால் பாம்பாக தெரியும், அது இன்னொன்னு கடிக்காது, இன்னொன்னு கொத்தாது. ஆனால் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போட்ட அந்த கைத்தடி இருக்கிற அத்தனை பாம்பை விழுங்கியது. மறுபடியும் தூக்கினார்கள், அது கைத்தடியாக மாறியது. எங்கே போனது அந்த கைத்தடி எல்லாம்? மந்திரவாதிகள் போட்ட கைத்தடி எங்க போச்சு? அவர்கள் விளங்கி கொண்டார்கள், இது நபிதான், இவர் யாரு? நபிதான், இதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கைத்தடியை கீழே போட்டா பாம்பாக உருவமாக தெரியுமே தவிர அது எதையும் தீண்டாது, எதையும் சாப்பிடாது. ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் போட்ட அந்த கைத்தடி அது சாப்பிட்டது என்று சொன்னால் இது நபியை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்று அங்கு உள்ளவர்கள் எல்லாம் ஈமான் கொண்டார்கள். பலர்கள் வெறுத்தார்கள், பலர்கள் மறுத்தார்கள், சிலர்கள் ஈமான் கொண்டார்கள். இப்போ இந்த ஆயத்திலிருந்து நமக்கு என்ன பாடம்? தெளிவான அத்தாட்சியை கொண்டு வந்தார்கள், அற்புதத்தை காட்டினார்கள். அந்த அற்புத நபிமார்கள் அற்புதத்தை காட்டினார்கள். இந்த அற்புதத்தை காட்டி அல்லாஹ் இங்க பேசுகிறானே, இந்த ஆயத்திலும் நமக்கு என்ன பாடம் என்று சொன்னா ஒரே ஒரு பாடம் தான். ஒவ்வொரு நபிமார்களுக்கு அல்லாஹ் ஒவ்வொரு அற்புதத்தை கொடுத்தான். நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பல அற்புதங்களை கொடுத்தான். அந்த அற்புதங்கள்ல ஒரு உயர்ந்த அற்புதம் என்ன சொன்னா அல் குர்ஆன் ஷரீஃப். அற்புதங்கள்ல மிக உன்னதமான அற்புதம் என்ன? அல் குர்ஆன் ஷரீஃப். அந்த அல் குர்ஆன் ஷரீஃபை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் அந்த அல் குர்ஆனோடு பின்னி பிணைந்து இருப்போம், இணைந்து இருப்போம் என்பதுதான் இந்த ஆயத்தை நமக்கு சொல்லித் தருகின்ற மேலான பாடம். அல்லாஹ் ரப்புல்லா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.